வணக்கங்க. நம்ம கடல் மீன் வெரைட்டிஸ் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த மீன் பேர் பார்த்திங்கன்னா சங்கரா மீன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் சொல்கிறாங்க. இதே இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு மீன் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். பட் அது வாங்குறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். ஸோ நம்ம ஒரு மீனை பார்த்து நம்ம வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 விஷயம் சிம்பிளான விஷயத்தில் நம்ம அந்த மீனை நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சிடும். ஸோ மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனோட செதில்கள் நிறைய பேர் பார்க்க விட மாட்டாங்க. பட்டு மேக்ஸிமம் பார்த்தா வாங்கிடணும் நம்ம. பாருங்கள், இந்த மீன் ஒரு செதில் ரொம்ப சிகப்பாக இருக்குன்னா இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி மீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக, இதே சங்கரா மீன் நல்லா இல்லைன்னு வச்சிங்களேன் வெளுத்து போயிட்டுருக்கும். அதே மாதிரி கண் பாருங்கள், கண் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைவாக இருக்குது. ஸோ கண்ணை பார்த்து வாங்குறதும் ப்ளஸ் இந்த ஷைனிங்கை பார்த்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செதில், இந்த மூணுமே நமக்கு.